என்னையா நடக்குது இங்க? அந்த ஒரு நிமிடம் அதை கவனித்தீர்களா? மொத்தமும் போச்சு. சென்னையில் பட்டப்பகலில் யூடியூபரை மிரட்டி போதை ஆசாமிகள் கேமராவை பிடுங்கிச் செல்லும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையில் சமீப காலமாக குற்றச்சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக தொடர்ந்து பலரும் புகார் செய்து வரும் நிலையில் சமீபத்தில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் மர்ம நபர்களால் கொடூரமாக வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தலைநகரில் ரவுடிசம் அதிகரித்திருப்பது குறித்து பலரும் விமர்சித்து வருகின்றனர். சென்னையில் மிக பிரபலமான ஏரியா richiestreet. இங்கு எலக்ட்ரானிக் சாதனங்கள், மொபைல் போன்கள் உள்பட பல்வேறு வகையான மின்சார பொருட்கள் இங்கு கிடைக்கும். இந்த சாலையில் ஏராளமான கடைகள் இருந்து வருகிறது. இதில் நாள்தோறும் பல்வேறு யூடியூபர்கள் இங்கு வந்து வீடியோக்களை பதிவு செய்து வருகின்றனர். இவ்வாறு இருக்கும் நிலையில் ஒரு பிரபல யூடியூப் சேனல் ஒன்றில் வீடியோ பதிவு செய்வதற்காக இரண்டு இளைஞர்கள் வீடியோ எடுத்த வண்ணம் வந்து கொண்டிருந்தனர். அப்போது அங்கிருந்த ஒரு சில இளைஞர்கள் மது அருந்திக் கொண்டு இந்த யூடியூபர்களை வரச் சொல்லி கூறியுள்ளனர். ஆனால் இதனை கவனிக்காமல் அந்த யூடியூபர்கள் சென்று விட்டதால் அவர்களை பின்தொடர்ந்து வந்த ஒரு நபர் அவர்கள் கேமராவை பறிமுதல் செய்து கொண்டு அங்கு வந்து எங்களிடம் பேசுமாறு கூறியுள்ளார். இவ்வாறு இருக்க நாங்கள் தான் பெரிய ரவுடி என்றும் அவர் அந்த வீடியோவில் கூறும் காட்சி பதிவாகியிருந்தது. ரவுடிகளிடம் மது பாட்டில்கள் மற்றும் ஆயுதங்கள் இருந்ததால் கேமராவை எப்படி வாங்கிச் செல்வது என தெரியாமல் அவர்கள் அங்கேயே நின்று கொண்டிருந்தனர். இவ்வாறு இருக்கும் நிலையில் 100 மீட்டர் தொலைவில் தான் ஒரு காவல் உதவி மையம் இருந்துள்ளது. அவர்களிடம் ஆயுதங்கள் இருந்ததால் எதுவும் பேசாமல் இருந்ததால் அந்த பகுதியைச் சேர்ந்த மற்றும் ஒருவர் அவர்களை சமாளித்து கேமராவை வாங்கி கொடுத்துள்ளார். இவ்வாறு இருக்கும் நிலையில் இந்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வந்தது. பாதிக்கப்பட்ட youtuber காவல்துறையில் புகார் ஏதும் அளிக்கவில்லை. இது குறித்து அவர் கூறுகையில், நான் கேஸ் கொடுத்து அப்புறம் அவனுங்க வந்து நம்மள சொருகிட்டா என்ன பண்றது, உயிர் முக்கியமில்ல என வீடியோவில் கூறியுள்ளார். இந்த இரண்டு வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் காவல்துறைக்கு பல்வேறு நபர்கள் இந்த வீடியோவை அனுப்பி இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை விடுத்த வண்ணம் இருந்தனர். சென்னையில் மிகவும் பரபரப்பான இந்த சாலையில் பட்டப்பகலில் ஆட்டோவில் அமர்ந்து மது அருந்தி பொதுமக்களை மிரட்டும் வகையில் இவ்வாறு பேசிக் கொண்டது சென்னை மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கும் சென்னை மாநகர காவல் தகுந்த நடவடிக்கைக்காக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றும் சம்பந்தப்பட்ட நபர்களை கண்டறிந்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அறிவித்துள்ளார்கள்.
வாங்கண்ணா.
ஸ்ரீரங்கம் ஸ்டேஷன்ல இருந்து வந்திருக்கோம். அரை மணி நேரம் நிற்கிறது.
ரைட்டு, 2.5 வருஷம், இல்ல, 2.5 வருஷமா.
நம்ம ஸ்டேஷன்ல என்னை பத்தி கேட்டு பாருங்க.
அது எல்லாம் கேட்டுருக்காரு, எனக்கு தெரியும். நான் 2.5 வருஷமா இங்கதான் இருக்கேன்.
இல்ல, நானும் கண்ணியமா நடந்துக்கிற ஒரு ஆள் தான்.
ஃப்ரீயா கொஞ்சம் கொடுன்னு கேட்டதுக்கு இவருதான். ஸ்ரீரங்கம் ஸ்டேஷன்ல இருக்கோம், கொஞ்சம் கடலை கொடுன்னு கேட்டதுக்கு ஏன்னா தம்பி வேற ஸ்டேஷன்ல இருந்தா வந்துட்டா.
இல்ல, அதை பத்தி ஒண்ணும் கிடையாது. அதாவது அது தப்பு, அது சொல்ல வரல.
சார், ஸ்ரீரங்கம் ஸ்டேஷன்ல இருக்கேன் நானு, அப்ப கொஞ்சம் கொடுப்பான்னு தான் கேட்டேன்.
பையன் இருக்கும்போது அது இருக்கலாம் சார். அது இருக்கு, அதை பத்தி ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
வேற ஸ்டேஷன்ல இருந்து வந்து கொடுன்னு கேட்டா கொடுப்பாங்களா? அது தவறு இல்ல.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.